நாம் சிந்தித்து செயல்பட்டால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம். அதோடு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உன்னுடன் சேர்ந்தால் வெற்றி வீரனாக முடியும். நான் எதிலும் வெற்றி பெறுவேன் என நினைப்பதே தன்னம்பிக்கை. சுவாமி விவேகானந்தர், நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய் என்றார். ஒரு பிரச்சனை வந்தால் மனம் ஒடிந்து விடாமல் நான் பக்குவப்படுவதற்காக வந்துள்ள சோதனை இது என்று நினை. பிறகு அந்த பிரச்சனையை அணுகு. எந்த அணுகுமுறையை கையாண்டால் வெற்றி பெறலாம் என்று யோசி என்பதனை உணர்த்துற மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது மாதிரி மோட்டிவேஷ்னலான வீடியோவில் உடனே உடனே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஒருவர் பெரிய நிறுவனம் ஒன்றில் உள்ள போய் மேனேஜிங் டைரக்டர் அறைக்குள்ள பயந்தபடி கதவு தட்டி உள்ள நுழையிறாரு. நடுங்கியபடி அவரை பார்த்து, சார் நீங்க என்கிட்ட ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த டைரக்டர் ரொம்பவே கோபமா, உன்னை யாரு உள்ள விட்டது, வெளியே போ அப்படின்னு கத்திடுறாரு. சாரி சார் அப்படின்னு சொல்லி அந்த ஏஜென்ட்டு வெளியில வர்றாரு. அதை பார்த்த டைரக்டர் ஒரு நிமிஷம் அந்த ஏஜென்ட் மேல பரிதாபப்பட்டு, இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறாரு. உள்ள கூப்பிட்டு, நீ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்துட்டு இந்த மாதிரி தன்னம்பிக்கை இல்லாம நடுங்கிட்டு இருந்தா நீ எப்படி உன்னோட லைஃப்ல முன்னேறி வருவ? இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது. என்ன பாரு, நான் எவ்வளோ தைரியமா இருக்கேன், பிரச்சனையை பார்த்து பயப்படாத. சரி, உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கு, உனக்கு நம்பிக்கை தருவதற்காக நான் ஒரு பாலிசி உன்கிட்ட எடுத்துக்கிறேன். நீ உன் தொழிலில் வெற்றி காண்பதற்கு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சரியான முறையில நீ அணுகணும், சரியா, புரியுதா அப்படின்னு சொல்லி பெருமிதத்தோட அவர் கூப்பிட்டு சொல்றாரு. உடனே அந்த ஏஜென்ட் அமைதியா சிரித்தபடி, பாலிசி எடுத்ததற்கு மிகவும் நன்றி சார், நான் தான் எங்கள் கம்பெனியின் டாப் ஏஜென்ட். பெரிய பெரிய மேனேஜிங் டைரக்டர்களை பார்க்க போகிறதுக்கும் போது நான் கையாளுற அணுகுமுறை இதுதான். இந்த முறையில் நான் தோல்வி அடைந்ததே இல்லை அப்படின்னு அந்த டைரக்டரை பார்த்து சொல்றாரு. இதை கேட்ட அந்த டைரக்டருக்கு எப்படி இருந்திருக்கும்? இது இயலாத காரியம் என்று நம் அறிவும் அனுபவமும் நம்மிடம் கூறினாலும் எதையும் நம் அறிவாற்றலால் செய்து முடிக்கும் திறமையை மரபு சாராத சிந்தனை, அதாவது லேட்டரல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது போன்ற தர்க்க ரீதியான சிந்தனையிலிருந்து சற்று வேறுபட்டு யோசிப்பவர்கள் புதிய வித்தியாசமான அணுகுமுறையை கையாள்வார்கள். நாம் எதிர்பாராத ஒன்றை செய்வார்கள். எப்பொழுதுமே வெற்றிக்காக நாம் கொஞ்சம் வித்தியாசமாக சிந்தனை செய்து அந்த வெற்றியை நிச்சயம் அடையலாம். பல சமயங்களில் வித்தியாசமான சிந்தனைகள் தான் வெற்றியை சுலபமாக தேடித்தரும் என்பதில் மாற்று கருத்து ஏதுமில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள மோட்டிவேஷனலான தகவல்களை நான் மறுபடியும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.